என்னோட கருத்து இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதா இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான ஆல் கொடுத்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.
கருத்தரங்கத்துக்கு வருகை வந்துள்ள உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். குறிப்பாக இந்த பட்டியல் வெளியே வெளியேற்றத்திற்காக முதல் முதலாக ஒரு தொகுப்பு நூல் வெளியிட்ட கலைமாமணி பேராசிரியர் முனைவர் திரு ஞானசேகரன் அவரோட இரண்டாம் ஆண்டு நினைவேந்தல் என்று வருகிறதா அந்த நினைவேந்தல் ஒரு மலரஞ்சலி கூட்டமாக வீரவணக்க நாளாக நாம் அனுசரிப்போம் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
ரெக்கார்டிங் இல்லை, ரெக்கார்டிங்.
அதனை தொடங்கி வைப்பவர் வழக்கறிஞர் முத்துமணி தேவேந்திரர் அவர்கள். அதனைத் தொடர்ந்து அவங்க போதிலட்சுமி அவர்களும் தமிழ் தேசிய புலிப்படை தலைவர் முத்துப்பாண்டி அவர்களும் அந்த மலரஞ்சலி
அங்கே போய் எடுப்பா.
நிகழ்வை தொடருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அம்மா அங்கிட்டு பாருங்கம்மா, அப்படியே அம்மா சைடில் இருந்து பாருங்க. சுற்றி காமிச்சிருக்காங்க. டைட்டு வேணாம்.
சொன்னாங்க. புலித்தேவன் தன் தாய்வழி ஊரான ராமநாதபுரம் முதுகுளத்தூர் பக்கத்தில் உள்ள மங்களம் என்ற கிராமத்துக்கு போயிட்டு வெண்ணி கல்லாடி தலைமையில ஒரு படையை திரட்டார். ஒண்டிவரன் என்ற அந்திய சமூகத்தை சேர்ந்தவருடைய தலைமையில காலால் படையில கொண்டு வந்து போரிடுறார். பக்கத்தில் உள்ள செல்வதி ஜமீனோ சேத்தூர் ஜமீனோ எந்த ஜமீனும் அவங்களுக்கு உதவி பண்ணல. காரணம் என்னன்னா, அதுல ஒரு நிழல் இருக்கு, அந்த வரலாறுல ஒரு நிழல் இருக்கு, புலித்தேவனுடைய வரலாறுல ஒரு நிழல் இருக்கு. காரணம் என்னன்னா, எற்கட்டு செல்வனுடைய பாளையக்காரனுக்கு குழந்தை இல்லை. குழந்தை இல்லாம ஒரு நிறைமாத கர்ப்பிணி வர்றான். அந்த நிறைமாத கர்ப்பிணியை தன்னுடைய பாளையப்பட்டில் வச்சுக்கிட்டு ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தையை எடுத்து வளர்த்து அந்த குழந்தைக்கு தான் பூலித்தேவன் பேர் வைக்கிறான். பூலி தேவன் கூட வைக்கல, பூலின்னு தான் வச்சான். நான் ராத்திரி கூட யூடியூப்ல பார்த்தேன். ஒரு ஜான் பாண்டி அண்ணன் ஒரு பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. அது வழிய வழியே கேட்கிறேன், அவருடைய பாண்டிய வம்சம் தானா புலித்தேவன், பாண்டிய வம்சம் தானே சொல்லிக்கிட்டு இருக்காரு. இந்த ஆள் போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காரு. நம்ம சமுதாயத்தை குழப்பிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா பட்டியல் வெளியேற்றம் வர வேண்டும். பட்டியல் வெளியேற்றம் வந்தால்தான் தேவேந்திரனுக்கான அரசியல் முன்னெடுக்க முடியும், பொருளாதாரத்தில் முன்னேற முடியும், சமூக அந்தஸ்து அடைய முடியும். நான் இன்னும் நான் பட்டியல் இருப்பேன். ஏன்னா ஒரு சில பிழைப்புவாதிகள் இப்படிதான் சொல்லணும். நான் திமுக, நான் அதிமுக, நான் அந்த கட்சி இந்த கட்சி சொல்லி சில பிழைப்புவாதிகள் சும்மா இருக்க ஒரு துண்டுக்காக, ஒரு எச்சி துண்டுக்காக நீங்க வந்து அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதை விடக்கூடாது, வைக்கக்கூடாது.
அது நம்ம சமூகத்திலே அந்த புள்ளிகள் இருக்கிறாங்க. அதான் அவன் என்ன சொல்றான் கவர்மெண்ட், இன்னும் வந்து இந்த சமுதாயம் முன்னேறும். எல்லா ஜாதியும் ஏழை இருக்கத்தான் செய்யும், வேலை இல்லாத ஜாதி இருக்கா, எல்லா ஜாதியும் ஏழை இருக்கத்தான் செய்யும். பணக்காரன் இருக்கிறான், நடுத்தர வர்க்கம் இருக்கான், எல்லாத்துலையும் படிச்சுட்டான், முன்னேறிட்டாங்க. நாம் வியாபார ரீதியாக வணிகத்துல பொருளாதார ரீதியாக முன்னேற வேண்டும் என்றால் பட்டியலை விட்டு வெளியேற வேண்டும். இது போன்ற தம்பி போன்று முத்துப்பாண்டி போன்று அரசியல் முன்னெடுப்பு செய்து வர வேண்டும். எனக்கு ஒரு வருத்தம் இருக்கின்ற இதில் வந்து ஏன்னா நான் வந்து மூவேந்தர் கான்செப்ட் முழுக்க முழுக்க உள்ளவன். ஏன்னா மூவேந்தர் வழக்கறிஞர் சங்கம் பதிவு பண்ணியிருக்கிறோம். அது பண்ண உடனே ஒரு பத்து பேர் சேர்ந்துட்டு என்ன பண்ணாங்க மதுரையில், நாங்கள் தேவேந்திர வழக்கறிஞர் சங்கம் போக பண்ண போயிட்டாங்க. நல்ல விஷயம் சொல்லும்போது அது முன்னெடுத்து வரல. தேவாசுரத்தை தென் மாவட்டத்தை யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க. தம்பி சரவணப்பாண்டியன் தெரியும், மதுரையில கொண்டு வந்து அவருக்கு ஒரு பெருமை சேர்த்தோம். அனப்பாண்டியில கூட்டம் போட்டு ஒரு மகாலை பிடிச்சு, அப்ப ஐயா நீக்கடி துரைசாமி ஐயா ஐயா சேர்ந்தார். எல்லா செலவும் அவரே ஏற்றுக்கிட்டு மூவேந்தர் வீழ்ச்சி என்ற ஒரு நூலை வந்து வெளியிட்டார். நம்ம எப்படா வீழ்த்தோம் மூவேந்தர்கள், சேர சோழ பாண்டிய மரபுனா இருந்து அப்புறம் வீழ்த்தோம்ன்றதுக்கு ஒரு புத்தகம் வெளியீடு பண்றதுக்கு அது மதுரையை தான் தேர்வு செய்து அனப்பாடியில் வச்சு தான் வெளியீடு பண்ணோம். தேவாசகர் புத்தகம். ஒரு வருத்தம் இருக்கு, நீங்க மூவேந்தர் சம்பளம் தயவு செய்து போடுங்க. இது என்னுடைய அன்பான வேண்டுகோள். ஏன்னா தம்பி செந்தில் மலர் வந்து மீண்டும் பாண்டிய வரலாறு நூலை தயார் பண்ணிட்டார். அது வெளியீடு பண்ணணும், பிரச்சனை. பல இடங்களை பணங்களை வாங்கி கஷ்டப்பட்டு தான் அந்த நூலை உருவாக்குனாங்க, வெளியிடணும். அந்த காலகட்டத்தில் ஐயா ஐயா கிருஷ்ணசாமி நாங்கள் எல்லாம் உட்காந்து பேசி ஒரு முடிவு பண்ணி இதுக்கு ஒரு சரியான இது வேணும் அப்படின்றதுக்காக தான் டாக்டர் தே ஞானசன் அவர்களுடைய அவர்கள் செயலாளர், நான் தலைவர், தமிழ் பண்பாட்டு ஆய்வு நிறுவனம் ஒன்று ஏற்படுத்தி வச்சிருந்தோம். அதனுடைய டைட்டில் தான் வெளியீடு பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த புத்தகத்துல, ஏன்னா பல லட்சம் ரூபாய் போட்டு புத்தகம் உருவாக்கியாச்சு, வெளியிட முடியாம சில பிரச்சனை. அது வெளியிட்ட உடனே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சசிகலா எல்லாம் சேர்ந்துட்டு பல இளைஞர்கள் கொண்டு வழக்கு போட்டு சிரமத்தை உண்டாக்குனாங்க. அதையும் மீண்டு வந்துட்டோம். ஏன்னா இந்த சிவபிரகாசுக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக சொல்லிக்கிறேன், ஜான்மாண்டியன் அண்ணன் அவர் சுத்தமான தருதல்.
அந்த ஆள் வந்து சண்டை போட்டான். இதுல தம்பி கரிகால பாண்டிய அதுல வந்தாரே என்ன தெரியல. அந்த மீட்டிங்க்கு மதுரையில் நம்ம தேவேந்திர மன்றத்தில் ஒரு மீட்டிங் வந்துச்சு. அதுல அந்த ஆள் வந்து தகராறு பண்றான். ஏய் நான் எழுதுனது நீ எப்படா எழுத போச்சுனான்னு தகராறு பண்றான் செந்தில் மல்லர். அப்ப நான் சொன்னேன், சமாதானம் பண்ணி சொன்னேன், ஐயா வாங்க, அது செந்தில் மல்லரா இருக்கட்டும் சிவபிரகாசமா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும், மூவேந்தர் வரலாறு முதல் கொண்டு வந்த தேவாசீர்வாதம், அதன் தொடர்ச்சியாக சித்தர் கொண்டு வந்தார். இதை படிக்காம நீங்க யாருமே எழுத முடியாது, பேச முடியாது. இந்த பிரச்சனையோட விடுங்க, தம்பி ஒரு முயற்சி எடுத்து வேலை பண்ணிக்கிட்டு இருக்காரு, நீங்க உதவியா இருன்னு சொன்னோம் அன்னைக்கு. அதே ஆள் இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, பள்ளம் எல்லாம் பாண்டியல்ல மறவன் தான் அப்படின்றாங்க. பார்த்தேன், யூடியூப்ல பார்த்தேன், அசிங்கமா இருக்கு. திருவாங்கூர் சமஸ்தான வரலாற்றுல கேரளா கெஜெட்ல பள்ளந்தாண்டா பாண்டியன் இருக்கு. நாம பிரிவு சொல்லிட்டு இங்க வழக்கு போயிருக்கு. மறவருக்கு நம்மளுக்கான கலவரத்துல பள்ளந்தாண்டா பாண்டியனும் ஒரு வழக்கு நடந்து தீர்ப்பு வாங்கிட்டு வந்திருக்கோம். அதன் தொடர்ச்சியாக மூவேந்தர் மீண்டும் பாண்டிய வரலாறு என்ற நூல்ல வழக்கு நடந்து மறுபடியும் உயர் நீதிமன்றத்தில் நம்ம அங்கீகாரம் பெற்றிருக்கோம். இதை விட என்ன வேணும்? வெறி பிடிச்சு சொல்றான். எனவே மீண்டும் ஏன்னா அரசியல் அதிகாரத்தை நம்ம என்னைக்கு மூவேந்தர் ஆட்சி வீழ்ச்சி அடைந்தோமோ, மூவேந்தர்கள் வீழ்ச்சி அடைந்தோமோ அன்னைக்கு நம்மளுடைய அதிகாரங்கள் ஆட்சி போயிடுச்சு. அதை மீண்டும் பெறுவதற்கு ஏன்னா இப்ப நிறைய நான் பார்க்கிறேன், இந்த சோழர் கூட வந்து நாங்க தான் நாங்க தான் பார்த்த பொன்னியின் செல்வன் படம் வந்த முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாரும் படையெடுக்கிறாங்க. ஆனா எல்லாமே அதை ஒழிக்கிறான், சில வரலாற்று ஆசிரியர் ஒழிக்கிறார். அந்த சோழர்களுடைய ஆட்சியை வந்து குடும்ப முறை ஆட்சி, ஊர் குடும்பம், நாட்டு குடும்பம், வாரியங்கள், எந்த ஜாதியும். இப்ப நான் பார்த்தேன் ஒரு ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு முன்னாடி தினகரன் கூட இதுல இப்ப சொல்றான், நாங்களாம் வாரியங்கள் அப்படிங்கிறான். ஏய், வாரியன்றது பொண்ணைகளுக்கு மட்டும்தான் வாரியம் இருக்கிறான், எந்த ஜாதிக்கு இருக்கு? இங்க பாருங்க, இந்த பக்கம் கிராமங்களை பாருங்க, நம்மளுக்கு தான் வாரியம் இருக்கான். ஓடம்பிள்ளை வாரியம் எல்லாம் நம்மளுக்கு தான் இருக்கிறான். குடும்ப முறையாட்சி குடவோலை முறையில தேர்வு பண்றான். அதான் குடவோலை முறையில தேர்ந்தெடுக்கும் போது அங்க வந்து போட்டிருக்காங்க. யாரு வந்து ஊர் தலைவனா வரணும், குடும்பனா வரணுங்கிறதுக்கு அவன் ஐந்து மேல் செய்திருக்கக்கூடாது, திருடி இருக்கக்கூடாது, கொலை பண்ணிடக்கூடாது, புறமனை புரிந்திருக்கக்கூடாது, அதுல போட்டிருக்கான். அவ்வளவு ஒழுக்க நெறியோடு வாழ்ந்ததான் சோழர்கள், பாண்டியர்கள், சேரர்கள். குடும்பனாக ஊர் தலைவனாக என்ன நடந்துட்டு இருக்கு. புதுக்கோட்டை திருமயம் பக்கத்துல நூத்தி எட்டு நாலு குடும்பங்கள் ஒன்று கூடி விழா எடுத்துட்டு இருக்காங்க. இவ்வளவு வரலாற்று பெருமை இருக்கு.
எனவே நான் அதிக நேரம் எடுக்க விரும்பல. இந்த பட்டியல் வெளியேற்றம் மிக முக்கியமானது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சிலிருந்து நான் சொன்னேன், நான் ஒரு நாள் சொன்னேன். அந்த அதுக்கு முன்னாடியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல ஐயா சீனிவாசன் பிள்ளை அவர்கள் அரூர் பக்கம் இருந்து அவரு இதை ஆங்கிலேயர் காலத்திலேயே எழுதியிருக்காரு, சொல்லியிருக்காரு, எங்களை சேர்க்காதீங்க. ஏன்னா அப்பெல்லாம் நம்ம பரவலாக இந்த மாதிரி செய்தித்தாள்கள் இந்த மாதிரி நம்மளுக்கு கம்யூனிகேஷன் இல்லாதனால இதை பரவலாக்க முடியல. அன்னைக்கே தொடங்கியிருக்காங்க. அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து பேக்வேர்டாக இருந்திருக்கோம். இது போன்ற சின்ன சின்ன அரங்கங்களில் கருத்துக்களை இப்போ இன்னும் சொல்ல போனா தம்பி முத்துப்பாண்டி அவர்கள் தன்னுடைய அமைப்பு சார்பாக ஒரு நோட்டீஸ்ல இந்த பட்டியலை வெளியேற்றதுனால என்னென்ன நன்மைகள் அப்படின்ற விஷயங்கள்லாம் போட்டு, என்ன ஒரு மதுரை மாவட்ட லெவலில் உள்ள கிராமங்களை கூட ஒரு தத்தெடுத்து பண்ண போகிற ஆத்திரதேசம் இருக்க தென்காசியிலிருந்து கிராமம் கிராமம் அந்த நோட்டீஸ் போய் மக்கள்கிட்ட போய் சேரணும். கிராமங்களை இந்த விஷயத்தை கொண்டு போகணும். இப்போ இங்க உள்ள பக்கத்துல கிராமம் கிட்டத்தட்ட இருநூறுக்கு மேல கிராமங்கள் இருக்கு. ஒரு கிராமத்துக்கு ரெண்டு பேர் வந்தாலும் இந்த கூட்டத்தை நிரம்பி போயிடும். மதுரை சுற்றி ஒரு பத்து பதினஞ்சு பகுதி இருக்கு. இன்னும் அவங்களுக்கு விஷயங்கள் ரீச் ஆகுது. எனக்கு தம்பி பாண்டி சொல்லித்தான் எனக்கு தெரியும். நைட்டு பாண்டி போன் பண்ண நான் ரெண்டு மூணு பேருக்கு சொல்லி வாங்க போறோம். ஏதோ இந்த இந்த பட்டியல் வெளியேற்றம் அரசியல் அதிகாரம் பெறுவதற்கான சிந்தனையை கொண்டு போகணும், கிராமப்புற வகையில் கொண்டு போகணும். அதுபோக இந்த குண்டுரிமைகளை நம்ம ஓரம் கட்டணும். ஏன்னா அவங்க தான் வந்து இந்த திமுக அரசுக்கு நம்மளுக்கு எதிரான கருத்துக்களை சொல்லி இது பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளும் இந்த சின்ன சின்ன அமைப்புல ஒன்று சேர்ந்து முதலமைச்சரை சந்திக்க ஒரு ஏற்பாடு பண்ணணும். கண்டிப்பாக அதை பண்ணணும். ஏன்னா இப்போ அதனுடைய என்ன ஒரு இம்பேக்ட் இருந்திருக்குன்னா, இப்போ என்னுடைய உறவினர் அந்த ஏரியா காலாடி எம்எஸ்பி வீரமணின்னு சொல்லி வழக்கறிஞர், திருச்சியில மிகப்பெரிய வழக்கறிஞர். அவரை வந்து இப்போ திமுகவுடைய தலைமை வழக்கறிஞராக போட்டிருக்காங்க. அங்கங்க நம்ம மக்கள் எதிர்பார்க்காங்களை தெரிஞ்சுட்டு அது அவருடைய பையனுக்கு இங்க நம்ம உயர்நீதிமன்றத்தில் அடிஷனல் பிபிஆர் கொடுத்துருக்காங்க. நான் போன வாரம் அவரை சந்திச்சுட்டு வந்தேன். ஒரு ஒன்பது மாவட்டத்துக்கு அவரை வந்து அதை பயன்படுத்தினாங்க. இதெல்லாம் நம்மளுடைய எழுச்சி தான். நம்ம திமுக அரசு கொடுக்குற அழுத்தம் தான் காரணம். இன்னைக்கு வந்து திமுகவுடைய தலைமை வழக்கறிஞராக அவரை நியமிச்சிருக்காங்க, எம் எஸ் வீரமணி.
இது போன்ற அழுத்தம் கொடுப்பதற்கு அரசு அரசுக்கு அழுத்தம் கொடுப்பதற்கு நாம் எல்லாம் ஒன்றிணைந்து, சின்ன சின்ன அமைப்புகள்லாம் ஒன்றிணைந்து முதல்வரை சந்திப்பதற்கும் நாம் வந்து நம்ம ஏற்பாடு செய்யணும். பட்டியல் வெளியேற்றத்திற்கான ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் பிரதிநிதிகளை நம்ம தயார் செய்யணும். எல்லா மாவட்டத்திலையும் ஒரு மாநாடு, ஒவ்வொரு மாவட்டத்திலும் மாநாடுகளை போட்டு அப்புறம் ஒட்டுமொத்தமாக கோரிக்கையை வைப்பதற்கு ஒரு மா மிகப்பெரிய மாநில அளவில் மாநாடு நடத்த வேண்டும் என்ற சிந்தனையை உங்கள் முன் வைத்து பேச வாய்ப்பளித்த முற்போக்கு தமிழர் தேசிய கட்சிக்கும் தலைவர் முத்துப்பாண்டி அவர்களுக்கும் அவருடைய அவருக்கு கீழ் செயல்படும் மாவட்ட நிர்வாகிகள், மாநில பொறுப்பாளர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.